Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வர்சஸ் ஆஸ்திரேலியா ஐந்தாவது டெஸ்ட் போட்டி நாளைக்கு தொடங்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய பிளேயிங் லெவனில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை வந்து கௌதம் கம்பீர் அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக பார்த்தியா இந்திய அணி இப்போ ஆஸ்திரேலியா கிட்ட இருந்து தொடரை இழக்கும் நிலையில் வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாக்கியிருக்காங்க. இரண்டுக்கு ஒன்று அப்படின்ற முன்னிலையில் ஆஸ்திரேலிய அணி இருக்காங்க. ஸோ முன்ன மேட்ச் பார்த்தீங்கன்னா நாலாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெல்வதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருந்துமே அதை வந்து தவற விட்டு இந்திய அணி தோல்வி சந்திச்சாங்க. ஸோ அப்பயே கௌதம் கம்பீர் அவர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வச்சு எல்லாருமே பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஸோ இப்போ இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பிஜிடி தொடரை இழக்காமல் தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கான முயற்சியில கௌதம் கம்பீர்கள் இறக்கியிருக்காரு. ஸோ புதிய பிளேயர்கள் எல்லாம் உள்ள வர போறாங்க. ஆகாஷ்தீப் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்ஜுரியின் காரணமாக அவரை வந்து வெளியே எடுத்துட்டு போறதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி ஓப்பனிங்ல ரோஹித் சர்மாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா அபிமன்யு ஈஸ்வரனை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. ஸோ ஆகாஷ்தீப்புக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா எந்த பிளேயர் உள்ள வர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துருக்காரு. ஸோ மேபி அவரை வந்து உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி வெற்றி பெற்றால் சமநிலையில் முடிவுக்கு கொண்டு வரப்போகுது. ஸோ பிஜிடி வந்து தொடர் வந்து கண்டிப்பாக சமநிலை முடிஞ்சால் இந்திய அணி பக்கம்தான் அந்த ட்ரோபி இருக்க போகுது. ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, எப்படி கொண்டு போக போறாங்க, ஸோ பிளேயிங் லெவலில் என்ன இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ சுப்மன் கில் வந்து முன்ன மேட்ச்ல வந்து வெளியே உட்கார வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்ல யாரை தூக்கிட்டு உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா மூணு சீசன் தொடர்ச்சியாக ஒரு மூணு டெஸ்ட் போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. நாலாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸ்ல நல்லா தொடக்கத்தை கொடுத்துட்டு இரண்டாவது இன்னிங்ஸ்ல வந்து டக் அவுட் ஆனாரு. ஸோ அதனால மேபி கே எல் ராகுலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வர போறாங்களா, இல்ல ஒரு பட்சத்தில் கே எல் ராகுலையும் ஜெய்ஸ்வாலையும் மீண்டும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பாக களமிறக்க போறாங்களா அப்படின்றதையும் ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மீண்டும் அதே அந்த ஃபோர்த் ஃபிஃப்த் டவுனுக்கு வந்து ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கா, இல்லை வந்து அவர் பிளேயிங் லெவலில் இருக்காம போறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த போட்டியில் மேபி கௌதம் கம்பீர் வந்து டிசைட் பண்ணியிருப்பது என்னன்னா ஜஸ்பிரீத் பும்ராவை வந்து கேப்டனாக நியமிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ ரோஹித் சர்மாக்கு லாஸ்ட் சான்ஸ் மேபி லாஸ்ட் மேட்சா கூட இருக்கலாம். ஒருவேளை இந்த மேட்சில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் மீண்டும் கம்பேக் பண்ணி அவருடைய ஆட்டம் வந்து கை கொடுத்தா கண்டிப்பா வந்து அவர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லை ஸோ நாலு டெஸ்ட் மேட்ச்லையும் மூணு டெஸ்ட் மேட்ச்லையும் எப்படி ஆனாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லையும் ஃபெயிலியர் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவரை வந்து இந்த டெஸ்ட் தொடர்ல இருந்து அவருடைய இது கிரிக்கெட் பயணம் வந்து முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, ஒருவேளை அவரும் கேப்டன்சி பண்ணி இந்த போட்டியை வந்து வெற்றி பெற்று பிஜிடியை வந்து தக்க வைக்க போறாங்களா, இல்லை வந்து கேப்டன்சி மாற்ற போறாங்களா, டோட்டலி பிளேயிங் லெவலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்க போகுதா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ விராட் கோலி ஒரு பக்கம் வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. மேபி அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக சர்ப்ரைஸ்க்கான உள்ள கொண்டு வரதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பிளேயிங் லெவலில் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யார் யார் பிளேயிங் லெவலில் வந்தால் நல்லா இருக்கும், ஸோ எந்தெந்த பிளேஸ்க்கு சீனியர் வீரர்களை தூக்கிட்டு இளம் வீரர்களை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.